வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று லைவ் வீடியோ போட்டாங்களே, சென்னைக்கு ஒரு பிசினஸ் விஷயமா நான் போயிருந்தேன், வேற பிசினஸ் விஷயமா. அப்ப லைவ் வீடியோ போட்டாங்களே, ஸ்கார்பியோ கொடுத்துட்டேங்க. 24 மணி நேரம் ஒன்றும் ஆகலைங்க. நேற்று 7 மணி தான் வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இதை மதியமே வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். மகேந்திரா ஸ்கார்பியோ ரேட்டை என்னால முடிஞ்சவங்க நெகோஷியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். ஐயா என்ன ரேட்டு கேட்டாலும் அதை நான் முடிச்சு கொடுத்தேன். என்ன சப்ஸ்கிரைபர் தான், 4 வருஷமா ஃபாலோ பண்ணி என்னை பார்த்துருந்தவங்க தான். அவர் கேட்டதுக்கு என்னால முடிஞ்சிருக்கும் பேசி வாங்கி கொடுத்துட்டேன். நல்ல வண்டி, ஆனா இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. 1000 கிலோமீட்டர் போயிட்டு கூட ஸ்டிக் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்காது. நேற்று அவ்வளவு இதுவும் நான் ஹீட்ல தூக்கி பாக்குறேன், கொஞ்சம் கூட அந்த இன்ஜின் கம்ப்ளைண்டே இல்லைங்க. அவ்வளவு சுத்தமா இருந்தது. இந்த மாதிரி வண்டி மறுபடியும் வராது. 6-7 மாசம் ஆனாலும் ஹவாக் இன்ஜின் வராது. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவாரு, நீங்க கேட்டுங்க. வாங்க
வாங்க தலைவர். வண்டி நல்லா இருக்குது. நாங்க கேட்ட ரேட்டுக்கு நல்லா எடுத்து கொடுத்தாங்க. வண்டி சூப்பரா இருக்குது.
எங்க இருந்து வந்தீங்க சார்?
நான் வந்து மேல்பட்டி குடியாத்துல இருந்து வந்தோம். குடியாத்து பக்கத்துல ஒரு வில்லேஜ்ல இருந்து. வண்டி சூப்பரா இருக்குது, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஏசி இன்ஜின்லாம்
அதெல்லாம் சூப்பரா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. இன்ஜின்லாம், இன்ஜின் ஏசி எல்லாம் நல்லா இருக்குது.
சரி சார்,
ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போறோம்.
ரொம்ப சந்தோஷமா தெரியும்.
ஓகே சார்.
சந்தோஷமாப்பா சொல்லும்பா வண்டி.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. நன்றி நன்றி.
ஓகே.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க, வேற வேற மாதிரி கொடுப்பாங்க. வண்டி கொடுத்தா எப்படி இருக்கு பாருங்க. மகேந்திரா ஸ்கார்பியோ நான் சொன்னேன், மறுநாளே குத்துருவேன், இந்த வண்டி நிக்காது என்றுன்னு. அதே மாதிரி நிக்கல. நான் சொல்லிதான் வீடியோ போட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்து எடுத்துட்டாங்க. ஆனா நல்லா இருந்துச்சு வண்டி. இந்த மாதிரி வண்டி மறுபடியும் வருமானு எனக்கு தெரியாது. ஒரு லக்கு தான். ஸ்கார்பியோ வர அவாக் இன்ஜின் வரது இல்லைங்க, நிறைய வந்துச்சு கொடுத்துட்டேன். வேற வண்டி இருந்தா போடுறேன். நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். நாளைக்கு நிறைய வண்டிக்கு வரது இருக்குது. எல்லாமே நாளைக்கு ஷாப் வீடியோ பாருங்க. இதுவும் ஷாப் வீடியோல நிக்க வச்சு போலான்னு அப்பயே நான் சொன்னேன், இந்த வண்டி நிக்காது, சோல்ட் அவுட் ஆயிரும்னு. அதே மாதிரி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. சரிங்களா?
ஓகே சார், பக்கா சூப்பரா இருக்கு சார்.
கரெக்டா இருக்குங்களா? சரி சார், எத்தனை போங்க. நல்லபடியா வச்சுங்க சார் வண்டியை.
ஓகே சார், திருப்பி வருவோம் சார்.
சரி, கண்டிப்பா வாங்க சார், வேற வண்டி தரேன். சரி சார், ஓகே சார்.
சார் வரட்டுங்களா?
சரி சார், கண்டிப்பா தரேன். இதே மாதிரி
வாங்க சார்.
தூக்குதுல்ல. சரி சார், போயிட்டாங்க. வந்தாங்க, அந்த வண்டியில வந்தாங்க. குடியாத்தம் கஸ்டமரு எடுத்துன்னு போயிட்டாங்க. தர பொருளை தரமா விடுவாங்க. வண்டி கொடுத்தா கொடுக்கணும், வேற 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 மாதிரி கொடுக்கணும். என் சப்ஸ்கிரைபர் தான், என்னை ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்றது தான். வண்டி எடுத்துட்டு நச்சுன்னு இருக்கு பாருங்க. லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தந்தாங்க. சொன்ன வேலையை கூட இன்னும் உடைச்சேன். என் மக்களுக்காக நான் பேசினேங்க, வண்டிக்கார்ட்ட பேசினேன், பேசி தாங்க வாங்கி தரேன். சுத்தமா வருது வண்டி, சுத்தமா எடுத்துன்னு போறாங்க. நேற்று வீடியோ போட்டேன், 24 மணி நேரம் ஆகல இன்னும் வீடியோ போட்டு இந்த வண்டிக்கு 24 மணி நேரத்துக்கு உள்ள வியாபாரம். நேற்று நைட்டு வீடியோ காலையிலே வந்தாங்க, 11 மணிக்கு வந்தாங்க. இந்த 1 மணிக்கு வண்டி எடுக்கிறாங்க. 10 மணி நேரத்துல வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டிக்கெல்லாம் அப்டேட்ல வந்திருக்கு, எல்லாமே அப்டேட் பண்றேன், எல்லாமே காமிக்கிறேன். நாளைக்கு வீடியோ வந்துருங்க. வாங்க, நாளைக்கு வந்துங்க வண்டிங்க. வேகனார் ஒன்று ரெண்டு வந்துங்க. Wagon R, Swift Dzire, இனோவாவும் வருது, எட்டிகாவும் வருது. எல்லாமே நாளைக்கு அப்டேட் பண்றேன். நாளைக்கு உங்களுக்கு வீடியோ வந்துடும். நாளைக்கு என்னென்ன வண்டி எக்ஸ்ட்ரா வருதோ எல்லாமே போட்டுறேன். வெள்ளிக்கிழமை கண்டிப்பா வீடியோ வரும், பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.